வரலாறு. திலகேஸ்வரர் கோயில் தமிழ்நாட்டின் இராமநாதபுரம் மாவட்டத்தில் உள்ள தேவிப்பட்டினத்தில் சிவபெருமானுக்கு அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. மூலவர் திலகேஸ்வரர் என்றும் தாயார் சௌந்தரியநாயகி என்றும் அழைக்கப்படுகிறார். இக்கோயில் தேவிப்பட்டினம் பேருந்து நிலையத்தின் மேற்குப் பகுதியில் அமைந்துள்ளது. இக்கோயில் ஐந்து நிலை இராஜகோபுரத்துடன் கிழக்கு நோக்கி அமைந்துள்ளது. பலிபீடம், துவஜஸ்தம்பம் மற்றும் நந்தி ஆகியவை இராஜகோபுரத்திற்குப் பிறகு கருவறையை எதிர்கொண்டுள்ளன. கருவறை சன்னதி, அர்த்தமண்டபம் மற்றும் மகாமண்டபம் ஆகியவற்றைக் கொண்டுள்ளது. மூலவர் திலகேஸ்வரர் என்று அழைக்கப்படுகிறார். பிரம்மாவுக்குப் பதிலாக தட்சிணாமூர்த்தி, லிங்கோத்பவர், துர்க்கை ஆகியோர் கருவறை சுவரில் அமைந்துள்ள கோஷ்டமூர்த்திகள். அன்னை சௌந்தரியநாயகி என்று அழைக்கப்படுகிறார். அன்னை மகாமண்டபத்தில் தெற்கு நோக்கி நின்ற கோலத்தில் வீற்றிருக்கிறார். அர்த்த மண்டபத்தில் ஆதி துர்க்கை, விநாயகர், முருகன் சன்னதிகள் உள்ளன. வெளிப்பிரகாரத்தில் வள்ளி தேவசேனா இல்லாத நாகர்கள், தட்சிணாமூர்த்தி, விநாயகர், சண்டிகேஸ்வரர், முருகன் சன்னதிகள் உள்ளன. ஸ்தல விருட்சம் பில்வ மரம் என்றும் தீர்த்தம் சிவகங்கை தீர்த்தம் என்றும் அழைக்கப்படுகிறது. இக்கோயிலின் கடல் தீர்த்தத்தில் நீராடி இங்கிருக்கும் நவகிரகங்களுக்கும் நவதானியங்கள் சமர்ப்பித்து ஒன்பது முறை வலம் வந்து வழிபட்டு அன்னதானம் போன்ற தானங்களை செய்வதால் பிரம்மஹத்தி தோஷம், பித்ரு தோஷம் போன்றவை நீங்குகிறது. முக்கிய திருவிழாக்கள். ஆடி அமாவாசை ஜூலை ஆகஸ்ட் மாதங்களில் பத்து நாட்களுக்கு திருவிழா கொண்டாடப்படுகிறது. தை அமாவாசையிலும் ஜனவரி முதல் பிப்ரவரி வரை உள்ளது. நேரங்கள்: காலை ஐந்து மணி முப்பது நிமிடம் மணி முதல் மாலை ஆறு மணி முப்பது நிமிடம் மணி வரை.